அட நம்ம சூரி டாப் நடிகர்ல ஒருத்தர் லிஸ்ட்டை பிடிச்சிட்டாராமே, செம்ம மாஸ். சூரி தமிழ்நாட்டில் மதுரையில் பிறந்த ஒருவர். இவர் பழமையை என்றும் மறவாத நபர். தற்பொழுது கூட மதுரையில் ஒரு சிறிய பங்களா மாதிரி வீடு கட்டினார். அதில் தனது குடும்பங்கள் அனைவரும் விடுமுறைக்கு வந்தால் தங்குவதற்காகவே அந்த வீட்டை கட்டியுள்ளார். அதில் அனைவரும் சந்தோஷமாக நாட்களை கழித்து வருபவர். சூரி பெரிய ஹீரோ என்று எல்லாம் அலட்டிக் கொள்ள மாட்டார். மக்களோடு மக்களாக மதுரையில் சாதாரணமாக பழகுபவர். அதனால் தானோ என்னவோ இவருக்கு சினிமா துறையில் பெரிய ஹீரோ லெவல் ஹிட் அடித்துள்ளது. இவர் ஹீரோவாக நடிக்கும் அனைத்து படங்களும் செம்ம ஹிட். காமெடி நடிகராக இருந்து தற்போது தமிழ் சினிமாவின் மாஸ் ஹீரோவாக உருவாகி கொண்டிருப்பவர் சூரி. இவரது நடிப்பில் ஏற்கனவே வெற்றிமாறன் இயக்கத்தில் வெளியான விடுதலை பாகம் 1 திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் வெற்றி பெற்றது. இதனால் விடுதலை பாகம் 2 எப்போது ரிலீஸ் ஆகும் என ரசிகர்கள் சூரியையும் வெற்றிமாறனையும் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே உள்ளனர். இந்த நிலையில் சூரியின் நடிப்பில் வெளியான கருடன் திரைப்படம் திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டுள்ளது. துரை செந்தில்குமார் இயக்கத்தில் கருடன் படத்தில் இயக்குனர் சசிகுமார், உன்னி முகுந்தன் மற்றும் சூரி என மூவரும் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இதில் சூரி தான் முக்கிய கதாபாத்திரம் என்றாலும் சசிகுமாருக்கும் உன்னி முகுந்தனுக்கும் திரைக்கதையில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. படத்தில் கதை சொல்லியாக வரும் சமுத்திரக்கனியும் தனக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை சிறப்பாகவே கையாண்டுள்ளார். படத்தின் மற்றொரு பலம் என்றால் அது இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜாவை குறிப்பிடலாம். குறிப்பாக இடைவேளை காட்சியில் ருத்ர தாண்டவம் ஆடும் சூரிக்கு அசத்தலான பின்னணி இசையை அமைத்து ரசிகர்களுக்கு புல்லரிக்க வைத்துள்ளார். கருடன் திரைப்படம் கடந்த வார இறுதியில், அதாவது மே மாதம் 31ஆம் தேதி வெளியானது. இப்படம் வெளியாகி இன்றுடன் 6 நாட்கள் ஆகின்றது. 5 நாட்கள் ஆகியும் திரையரங்குகளில் ரசிகர் கூட்டம் இருந்து கொண்டே இருப்பதே படக்குழுவினருக்கு மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. இந்த நிலையில் படத்தில் நடித்துள்ள இயக்குனரும் நடிகருமான சசிகுமார் தனது எக்ஸ் பக்கத்தில் கருடன் படத்தை வெற்றி படமாக்கிய ரசிகர்களுக்கு நன்றி தெரிவித்து பதிவிட்டுள்ளார். அதில் கருடன் மிகப்பெரிய வெற்றியாக்கிய உங்கள் அனைவருக்கும் அன்பும் நன்றியும், Thanks to all for your love and support என குறிப்பிட்டுள்ளார். பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியான கருடன் திரைப்படம் ரிலீஸ் ஆகி இன்றுடன் 6 நாட்கள் ஆகிறது. இந்த நிலையில் கடந்த 5 நாட்களுக்கான வசூல் எவ்வளவு என்ற தகவல் ஊடகங்களில் வெளியாகியுள்ளது. அதன் அடிப்படையில் கருடன் முதல் 5 நாட்களில் 26 கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அதனால் கருடன் படத்தின் உண்மையான வசூல் குறித்து படக்குழு தரப்பில் இதுவரை எந்தவிதமான அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. சூரியின் நடிப்பில் அடுத்து வெளியாக உள்ள படங்கள் வரிசையில் இயக்குனர் ராம் இயக்கத்தில் ஏழு கடல் ஏழுமலை படமும், இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கத்தில் விடுதலை படத்தின் 2ஆம் பாகமும், நடிகர் சிவகார்த்திகேயன் தயாரிப்பில் கூழாங்கல் படத்தை இயக்கிய BS Vinodராஜன் இயக்கத்தில் கொட்டுக்காளி படமும் வெளியாக உள்ளதால் தமிழ் சினிமாவில் சூரி ஒரு உச்ச நட்சத்திரமாகவே வளர்ந்து வருகிறார். கருடன் படத்தின் போதே சூரியின் பெயர் திரையில் வந்த போதும், சூரி திரையில் தோன்றிய போதும், அவருக்கான மாஸ் சீன்கள் வந்த போதும் ரசிகர்கள் கைத்தட்டி விசிலடித்து ஆரவாரம் செய்ததை திரையரங்குகளில் காண முடிந்தது. தமிழ் சினிமாவில் ஒரு அட்மாஸ்பியர் ஆர்டிஸ்டாக தனது திரை வாழ்க்கையை தொடங்கி தற்போது ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாகவே சூரி தன்னை நிலைநிறுத்தியுள்ளார். இதனால் அடுத்த டாப் நடிகர் லிஸ்டில் கண்டிப்பாக சூரி இடம் பிடித்து விடுவார் என்று ரசிகர்கள் கூறி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.